ஓம் சிவாய நம. வேண்டும் வரம் தரும் வரராசை அந்தாதி. காப்பு. ஞானவரர் ஆசையோடு நாட அருள் சங்கரர்க்கு அன்பான வரராசை அந்தாதி தான் நவில வெஞ்சமர் உவந்த அடி வெங்கரட தந்திமுகன் கஞ்சமரு வந்த அடி காப்பு. பார்தந்த நான் மறையோன் பனிராசை பரமவிண்ணுளார்தந்த ஆமலக கனியே என் ரகத்துள் வைக்கும் நேர் தந்த மாமருங்காவுடை நாயக நீள் புழுக்கை ஓர் தந்த மாமத யானை தந்தாய் என்றுரை நெஞ்சமே. உரை கடங்காதன்னலே கயல் பாய உடைந்த கஞ்ச விரைக்கல் தங்காத வயல் பாயும் கூடையில் வித்தகர்வென் திரை கடங்காதரத்தோடையின்றோர் பொற்சிகர நெடு வரை கடங்காத வளர்முளையார்கண் மருட்டியதே. தேனாகர குளிர்மின் பூஞ்சொரிந்தயன் செங்கனொடு மாழ்நாகக்கு மதியணிந்தோய் வரராசை வெள்ளை ஆனாகர குன்றுரித்தோ என்றேத்தி அகங்கணலிர் தானாகரக்கு நிகரா உருகுவர் தஞ்சம் என்றே. தஞ்சமளிக்க வருகூழை நம்பர்கை தாமரையால் நஞ்சமளிக்களம் வைத்தருள் ஓர் நரை பூத்த மலர் பஞ்சமளிக்கம் அருவாயினியொரு பாவி பெற்ற அஞ்சமளிக்கண் துயிலாதெவ்வாறு உய்யும் ஆவியுமே. ஆவிக்கும் ஆவி அணைய மின்னே இனி அந்திப்பட்டார் பாவிக்கும் ஆவில் குயில் பகைவே பகையாய் பகழி பூயிக்கு மாவில் பகையார் உரை பற்பை போந்தருந்தி கோவிக்கும் ஆவி புடை சூழும் குழை குழகருக்கே. குழகர் இமாசல கொம்பொரு பாகம் குடியிருக்கும் அழகர் இமாலயன் போற்றிய கூழை அமலர் வெற்பின் மழகரிமான வருமண்ணலே நின்று மண்டு கொலை பழகரிமா உன் இரவிங்கு நீ வரல் பான்மையன்றே.
பானலங்கண்ணி ஒரு பாகர் முக்கட்பரமர் மலர் தேனிலங்கண்ணிறை தென்கூழைச் சங்கரர் செய்ய கழல் மேனலங்கண்ணி உருகாதரும் புனல் வேட்டு வெறும் காணலங்கண்ணி உழன்மான் என உட்கலங்குவரே. கலங்குதலைச் செய்தருள்வேல் விழிவலை கந்தருங்கோ குலங்குதலைச் சொன் முகிலோதி நூலிடை கோங்கமுலை மலங்குதலை படும் வாபிகள் சூழ்வரராசை எந்தை இலங்குதலை கண்ணி சூடும் பிரான் வெற்பிளங்கொடிக்கே. இளந்தென்றலை வடவாளை மென்னு மிகன் மதன் கா கலந்தென்றலை அமன் காணென ஏங்கும் கடலகடு பிறந்தென்றலை வந்தழிப்பதனாலெனும் பேதை இவ்வாறு அலந்தென்றலை எல் எழுந்தெனும் கூழை அரும்பொருளே. அரும்பாதகஞ்சனனம் தோறும் செய்குவதன்றி உன்னை விரும்பாதகம் சமன் விட்டு விடான் கதி வீடருள வரும்பாதகஞ்சமம் வாய்க்குங்கொலோ இமவானளித்த கரும்பாதகம் சலி விண்ணோர் செய்குழைக்கரை கண்டனே.